வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஒரு LA4440 stereo போர்டை நம்ம எப்படி மோனோவை மாற்றுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக இந்த LA4440 ஐசியை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு ஸ்டீரியோ ஐசி தான். 2 சேனலில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த ஐசி ஒரிஜினல் வரும். இதைத்தான் நம்ம ஸ்டீரியோவும் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது மோனோவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம சர்க்கியூட்டை பிரித்து நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரே LA4440 இது வந்து ஒரு ஸ்டீரியோ போர்டு. இந்த ஸ்டீரியோ போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம 2 இன்புட்டு அதே மாதிரி 2 ஸ்பீக்கர் அவுட்டு கொடுப்போம். இதில் ஸ்பீக்கர் அவுட்டை பொறுத்தளவுக்கு 2 ப்ளஸ்ஸு ஒரு கிரவுண்ட் இருக்கா. நம்ம எப்பவுமே ஸ்பீக்கருக்கு ஒரு கிரவுண்டும் ஒரு ப்ளஸ்ஸும் கொடுக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஸ்பீக்கருக்கும் இந்த கிரவுண்ட்லேருந்து ஒரு ஒயர் எடுத்துக்கிட்டு இந்த ப்ளஸ்ஸை வந்து இன்னொரு ஸ்பீக்கர் கொடுக்கலாம். மொத்தம் 2 ஸ்பீக்கர் கொடுக்கலாம். இந்த ஒயரை பொறுத்தளவுக்கு இது வந்து 12 வோல்ட்டு லைன் கொடுக்குறது. இது 12, இது கிரவுண்டு. இன்புட்டை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல இன்புட் கொடுக்கலாம். ஒரு இன்புட்டு பார்த்திங்கன்னா இந்த ஐசியோட 2ஆம் நம்பருக்கு போகும். இன்னொரு இன்புட்டு பார்த்திங்கன்னா இந்த ஐசியோட 6ஆம் நம்பர் பின்னுக்கு போகும். இப்போ இந்த போர்டை பொறுத்தளவுக்கு மோனோ மாற்றுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த 2 இன்புட் இருக்குல்ல, ஒரு இன்புட்டை மட்டும் நம்ம கிரவுண்டு பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அதான் மோனோ. எப்படி பண்ணுற பாருங்க. இப்போ இந்த ஐசியில் ஒரு இன்புட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 2K2 resistor போட்டு அதை அப்படியே நேராக இந்த ஐசியோட 6ஆம் நம்பருக்கு வருது. அதைத்தான் நம்ம கிரவுண்ட் பண்ணணும். எப்படி செய்யணும்னா இந்த ரெசிஸ்டருக்கு இங்கிட்டு நம்ம கிரவுண்ட் பண்ணாமல் இந்த ரெசிஸ்டருக்கு அடுத்த முன்னாடியே இப்போ இந்த 6ஆம் நம்பர் பின்னுக்கு போகுது பார்த்திங்களா, அங்கேயே நம்ம ஒரு சின்ன கம்பியை ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இதுலேருந்து பார்த்திங்கன்னா நேராக 6ஆம் நம்பர் பின்னுக்கு போகும். அதை அப்படியே என்ன செய்யணும்னா ஒரு வயரை பற்ற வச்சு அப்படியே அதை கிரவுண்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இந்த 6ஆம் நம்பருக்கு போகிற பின்னை நான் வந்து அப்படியே கிரவுண்ட் பண்ணிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க வயரை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ 2ஆம் நம்பருக்கு போகிற சிக்னல் இன்புட் மட்டும் விட்டுருக்கோம், 6ஆம் நம்பரை கிரவுண்ட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதில் இந்த மைனஸுக்கு ஒரு ஒயர் இருக்குல்ல, அதை எடுத்துருவோம், ஸ்பீக்கர் ஒயரை. இப்போ 2 ப்ளஸ் இருக்கா, இந்த ரெண்டுமே அப்படியே நம்ம ஒரு ஸ்பீக்கரில் கனெக்ஷன் பண்ணிட வேண்டியதான். இப்போ 2 ஸ்பீக்கர் ஒயர் இருக்குல்ல, அதை அப்படியே ஒரு ஸ்பீக்கரில் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ 2 ப்ளஸ்ஸு ஸ்பீக்கர் அவுட்டை நேராக கொண்டு வந்து ஒரு ஸ்பீக்கரில் கொடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம எப்பயும் போல் வோல்ட்டு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கிரவுண்டு கொடுக்குறேன், அடுத்து ப்ளஸ்ஸு 12 வோல்ட்டு கொடுக்குறேன்.
இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இப்போ இந்த போர்டில் 6ஆம் நம்பரை கிரவுண்ட் பண்ணிட்டோம். அப்போ 2ஆம் நம்பர் தான் இன்புட்டு. கேட்குதுங்களா? இப்போ இது கிரவுண்ட் பண்ணனால இதில் வராது, அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டீரியோ போர்டை மோனோவை மாற்றிட்டோம். மோனோவை மாற்றுறதுனால என்ன பெனிஃபிட்னா, இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு மோனோ மாற்றின பின்னாடி 19 வாட்ஸு அவுட்புட் கிடைக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கும். இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்டீரியோ யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு சேனலுக்கு 6 வாட்ஸ் டு 9 வாட்ஸ் வரையும் தான் வரும். மோனோ யூஸ் பண்ணிங்கன்னா 90 வாட்ஸ் வரும் இந்த மோனோ போர்டு. இப்போ நம்ம இந்த மாதிரி மோனோ பண்ண பின்னாடி இந்த ஸ்பீக்கர் அவுட் எடுக்கிற பார்த்தீங்களா, இதில் எது ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கலாம். இப்போ நம்ம இந்த 6ஆம் நம்பர் பின்னு நம்ம கிரவுண்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட அவுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐசியோட 10ஆம் நம்பர்லேருந்து ஒரு கெப்பாசிட்டி போட்டு எடுத்துருப்பாங்க, அதான் மைனஸு. அப்படிங்கும்போது இந்த 10ஆம் நம்பரை பின்னிலேருந்து அவுட் வர்ற அவுட் வந்து ஸ்பீக்கரோட மைனஸில் கொடுக்கணும். அதே மாதிரி 12ஆம் நம்பர்லேருந்து ஒரு ஸ்பீக்கர் அவுட் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸாக யூஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.